Tube Tamil வணக்கம். ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய ஆணையர் ஊர்சுலா வோண்டர்லைன் நேற்று டென்மார்க் வந்திருந்தார். 6000 பில்லியன் குரோனர்களை ஐரோப்பாவினுடைய படைத்துறைக்கு ஐரோப்பிய ஒன்றியம் ஒதுக்கி பகாசுர ஆயுத உற்பத்திகளை உருவாக்க இருக்கின்ற வேளையில் தன்னுடைய மொத்த தேசிய உற்பத்தியில் 3% படைத்துறைக்கு ஒதுக்க இருக்கின்ற டென்மார்க்கை பாராட்டி டென்மார்க்கினுடைய ஸ்டேட்ஸ் மினிஸ்டருடன் இணைந்து அவர் பத்திரிகையாளர் மாநாடொன்றையும் நடத்தினார். இந்த மாநாட்டில் அவர் சொன்ன வாசகங்களில் முக்கியமானது, ஐரோப்பா போரை தவிர்க்க வேண்டுமாக இருந்தால் ஒரே வழி ஐரோப்பா பெரும் போருக்கு தயாராக இருக்க வேண்டும். தயாராக இல்லை என்றால் ஐரோப்பா தன்னை நோக்கி வருகின்ற போரில் இருந்து தப்பி பிழைக்க முடியாது என்று சுட்டிக்காட்டி இருக்கின்றார். இவர் இவ்வாறு பேசிக்கொண்டிருக்க இவருடைய ஜெர்மனி நாட்டில் வரலாற்று புகழ்மிக்க ஒரு தீர்மானம் வரவு செலவு திட்டத்தில் எடுக்கப்படுகின்றது. ஜெர்மனியினுடைய பட்ஜெட்டில் 3% மேல் துண்டு விழக்கூடாது என்பது அடிப்படை சட்டமாகும். இந்த அடிப்படை சட்டத்தை இப்போதைய புதிய அரசு தூக்கி வீசி இருக்கின்றது. 3% என்கின்ற இந்த தடை இருக்கும் வரை ஜெர்மனியினுடைய படைத்துறைக்கு அதிக பணத்தை ஒதுக்க முடியாமல் இருந்தது. இப்பொழுது அந்த தடையை விலத்தியதன் மூலமாக ஜெர்மனியினுடைய பட்ஜெட்டானது 3% அல்ல 10% வரை துண்டு விழுந்தாலும் கவலை இல்லை, படைத்துறைக்கு அதிக பணத்தை ஒதுக்கி ஜெர்மனி யார் என்பதை ஐரோப்பிய அரங்கில் காட்ட வேண்டிய தருணம் வந்துவிட்டது என்ற ஒரு புகழ்மிக்க தீர்மானத்திற்குள் ஜெர்மனி நுழைந்திருக்கின்றது. இதனால் ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய பணம், ஜெர்மனியினுடைய பணம், பிரான்சினுடைய பணம், டென்மார்க் என்று இப்பொழுது ஐரோப்பிய ஒன்றியத்தில் ஒதுக்கப்படுகின்ற பணமானது ஐரோப்பாவினுடைய படைத்துறை இண்டஸ்ட்ரிகளில் 24 மணி நேரங்களும் பெரிய அளவில் உற்பத்தி நடைபெறுவதற்கும் அமெரிக்காவிடமிருந்து ஆயுதங்களை வாங்காமல் ஐரோப்பிய ஆயுதங்களையே வாங்கி ஐரோப்பாவை வளர்த்தெடுப்பதற்கும் ஆன ஒரு துறை நோக்கி நகர்ந்து செல்வதற்கு இந்த அரிய வாய்ப்பை ஐரோப்பிய ஒன்றியம் பயன்படுத்த போகின்றது. உக்ரைனை வைத்து உழைக்க முற்படுகின்றவர்களுடைய வரிசையில் இதுவும் ஒரு வகை வெற்றியாகவே இருக்கின்றது. ஊர்சுலா ஒண்டர்லைனின் கருத்தின்படி ஐரோப்பா ஆயுத பலம் பெற வேண்டும், அதில் மாற்று கருத்திற்கு இடமில்லை. பிரான்சினுடைய சிறிய ரக அணுகுண்டுகள் ஐரோப்பா முழுவதும் பரவலாக்கப்பட வேண்டும், அதுதான் ஐரோப்பாவிற்கு பாதுகாப்பு அணு ஆயுத குடை அமைப்பாக அது வர வேண்டும் என்று முன்னரே பேச தொடங்கிவிட்டார்கள். அதில் ரஷ்ய அதிபர் குறிப்பிடுவது போல சமரசம் கிடையாது, அதை டொனால்ட் ட்ரம்ப் ஏற்படுத்தவும் முடியாது என்பது இதனுடைய கருத்தாகும். மேலும் பிரிட்டன் பிரதமர் கூடிய அமைப்பிற்கு தமிழில் தானாக சேர்ந்த கூட்டம் என்கின்ற தலைப்பு வைக்கப்பட்டிருக்கின்றது. 29 நாடுகள் பிளஸ் ஐரோப்பிய ஒன்றியம் 1 ஆக 30 நாடுகளை இணைத்து இந்த படைகளை இறக்க வேண்டும் என்றும் 10,000 படைகள் என்று கூறியிருக்கின்றார்கள். 10,000 பேரை யுத்த நிறுத்தத்திற்கு உக்ரைன் ரஷ்யா என்கின்ற நீளமான எல்லை பகுதியில் நிறுத்துவதற்கு போதாது, இது ஆழ்கடலில் புலியை கரைத்தது போன்ற ஒரு வேலையாகவே அமைந்துவிடும். அதேவேளை செலன்ஸ்கி அழைத்தால் நாங்கள் போகின்றோம் என்று பிரான்சிய அதிபர் கூறியிருக்கின்றார். எப்படி ரஷ்ய அதிபர் அழைத்தாரோ உடனே வடகொரிய படைகள் வந்து உக்ரைனுக்கு எதிராக சண்டை போடுகின்றன.
அந்த இடத்தில் உக்ரைனை கேட்டா வடகொரிய படைகள் வந்தது. அதுபோலத்தான் உக்ரைனுக்கான சமாதானத்தை ஏற்படுத்த உக்ரைன் அழைத்தது நாங்கள் போகின்றோம் என்கின்ற தலைப்பின் கீழ் ஐரோப்பா போவதற்கு முயற்சி எடுக்கின்றது. 30 தினங்கள் யுத்த நிறுத்தத்தின் மூலமாக ஐரோப்பாவை வரவிடாது தடுப்பதற்கு ரஷ்யா எடுத்த முயற்சியும் ரஷ்யாவிற்கு வெற்றிகரமாக அமைந்திருந்தாலும் அதை தூக்கி வீசி செல்ல வேண்டுமாக இருந்தால் டொனால்ட் ட்ரம்பை தூக்கி வீச வேண்டிய நெருக்குவாரம் ஐரோப்பாவிற்கு இருக்கின்றது. இது புட்டினுக்கு தெரியும். இதனால் தான் இந்த பேச்சுவார்த்தையினுடைய டெலிமா நிலையானது நகர முடியாத முட்டாக தொண்டைக்குள் இறுக்கி இருக்கின்றது. 30 நாடுகள் வந்தாலும் கூட போலந்தும் ஜெர்மனியும் படைகளை அனுப்பாது என்று கூறியிருக்கின்றன. பின்னால் இருந்து ஆதரவு தருவார்கள். இத்தாலிய படைகளும் இறங்காதென்று முன்னரே இத்தாலிய பிரதமர் கூறிவிட்டார். இந்த நிலையில் பிரான்சும் ஜெர்மனியும் முன்னிலைப்படுத்தி இந்த இடத்திற்கு செல்ல வேண்டும். ரஷ்ய படைகளை சந்திப்பதாக இருந்தால், அவர்கள் போர் புரியாமல் தடுப்பதாக இருந்தால், அதற்கான ஒப்பந்தம் ஒன்று இல்லாமல் இறங்கினால் அது போராகத்தான் முடிந்துவிடும் என்பது கவனிக்கத்தக்கது. ஏனென்றால் வடகொரிய படைகள் வந்த பொழுது அதை உக்ரைன் போராக கருதி அவர்கள் மீது தாக்குதலை நடத்தியது குறிப்பிடத்தக்கது. மேலும் ஹங்கேரி, ஸ்லோவாக்கியா போன்ற நாடுகள் இந்த திட்டத்தை கடுமையாக எதிர்ப்பதனால் அவர்கள் இணைந்து கொள்ள மாட்டார்கள். ஆனால் கனடா, ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து ஆகிய நாடுகள் இணைகின்றன. டொனால்ட் ட்ரம்பினுடைய உதவியும் தங்களுக்கு வேண்டும் என்கின்றார்கள். ஆகாயத்தில் வைத்து விமானங்களுக்கு பெட்ரோல் நிரப்புவதற்கும் உளவு தகவல்களை வழங்குவதற்கும் டொனால்ட் ட்ரம்ப் உதவி செய்ய வேண்டும் என்பது இவர்களுடைய கருத்தாகும். எனவே அமெரிக்காவை பகைக்காமலே இந்த காயை நகர்த்த வேண்டிய தேவை இவர்களுக்கு இருக்கின்றது. ஆனால் டொனால்ட் ட்ரம்ப் தன்னுடைய அரண்மனை அமைந்திருக்கின்ற புளோரிடாவினுடைய மேர் எ லெகோ மாளிகையில் பேசுகின்ற பொழுது இந்த பேச்சுவார்த்தையில் உக்ரைன் தன்னுடைய நிலங்களை ரஷ்யாவிற்கு கொடுக்க வேண்டி வரும். அதுபோல ஜபோரிச்சா என்கின்ற அணுசக்தி உலை ஐரோப்பாவிலே மிகப்பெரிய அணுசக்தி உலை, இதுதான் துரும்பு சீட்டாக இருக்கின்றது, இதை ரஷ்யா தனக்கு எடுத்துக்கொள்ளும் என்பதும் டொனால்ட் ட்ரம்ப் கூறிய வாசகமாகும். இதையெல்லாம் இழந்து ரஷ்யாவிற்கு பயந்து அதிகாரத்தை இழந்து உக்ரைன் வாழ வேண்டும் என்பதற்கு காரணம் ரஷ்யாவிடம் இருக்கும் 5000 அணுகுண்டுகள் தான். அந்த அணுகுண்டுகளை வீச முடியுமா என்பதுதான் அடுத்த சவாலாக இருக்கின்றது. இந்த நிலையை தடுக்க வேண்டுமாக இருந்தால் ஒன்று, அமெரிக்கா உறுதியாக நிற்க வேண்டும். அமெரிக்காவினால் உறுதியாக நிற்க முடியாவிட்டால் ஐரோப்பிய அணி உறுதியாக நிற்க வேண்டும். இருவருமே உறுதியாக இல்லாத வரை ரஷ்ய அதிபரனுடைய கரமே ஓங்கி நிற்கும் என்பதும் கவனிக்கத்தக்கது. டொனால்ட் ட்ரம்ப் யுத்த நிறுத்த குழு ஒன்று உக்ரைனுக்கு உள்ளே இறங்கினால் என்ன செய்வது என்ற விடயத்தை ரஷ்ய அதிபருடன் பேசியதாக தெரியவில்லை. ரஷ்ய அதிபர் கூறியிருக்கின்ற தீர்வு திட்டமானது உக்ரைனுக்கு எந்த லாபமும் இல்லாமல் ரஷ்யாவிற்கு மட்டுமே லாபமாக இருக்கிறதே என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறியதாக செய்திகள் இல்லை. இந்த நிலையில் ஐரோப்பா இனி டொனால்ட் ட்ரம்பிற்காக காத்திருக்க என்ன இருக்கின்றது என்று ஐரோப்பிய தலைவர்களிடையே வர வேண்டிய கேள்வியும் வரவில்லை. இந்த அளவு நிலையில் விவகாரம் இருக்க வடதுருவ பனிக்கட்டி பெரிய அளவில் உருகுகின்றது என்ற அடுத்த அறிக்கை வெளியாகி இருக்கின்றது. இந்த நூற்றாண்டில் 2100வது ஆண்டில் கடல் மட்டம் 1 மீட்டர் அளவிற்கு உயர்ந்துவிடும் என்று கூறப்படுகின்றது. அந்த அளவு தூரம் வேகமாக பனிப்பாளங்கள் உருகி கொண்டிருக்கின்றன. இன்னும் சிலர் அது 3 மீட்டர் வரை உயரும் என்று கூறுகின்றார்கள். எனவே கடல் மட்டத்தில் இருந்து 3 மீட்டர் உயரத்தில் இருக்கின்ற நிலப்பகுதி எல்லாம் கடலினால் விழுங்கப்படுமாக இருந்தால் பல தீவு நாடுகள் இல்லாமலே போவதும், பல நாடுகள் தங்களுடைய மொத்த நிலப்பரப்பில் 1/3 பங்கை கூட காப்பாற்ற முடியாத சூழ்நிலையும் வரும் என்பது இதன் எச்சரிக்கையாகும். இதற்காக இப்பொழுதைய நடவடிக்கை எடுத்தல் வேண்டும். கரை பகுதிகளை உயர்த்துவதற்கான நடவடிக்கைகளை பல நாடுகள் மெல்ல மெல்ல ஆரம்பித்து விட்டன. பருவநிலை மாநாட்டை உருவாக்கி புவி வெப்பமாதலை தடுத்து பனி உருகுவதை தடுப்பதெல்லாம் நடக்கக்கூடிய காரியங்கள் அல்ல. இனி நாம் நமது நாட்டை பாதுகாப்பதுதான் சரி என்பது நிலைப்பாடாக இருக்கின்றது. டென்மார்க்கில் உள்ள வைலை என்கின்ற நகரம் இதனால் பாதிக்கப்படக்கூடிய சூழல் இருப்பதனால் அந்த நகரத்தினுடைய மேயர் இதை தடுப்பதற்கான பணியில் தாங்கள் விரைவாக இறங்கிவிட்டோம் என்று தெரிவிக்கின்றார். அமெரிக்க அதிபர் பேச்சுவார்த்தையில் பின்னடைவு கண்டிருக்கின்றார். அதை மீட்பதற்காக அவர் எந்த அளவில் வேகம் எடுக்கப் போகின்றார் என்பதை அடுத்து வரும் 24 மணி நேரங்கள் காட்டும். இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.